சங்கீதம் 18 கொஞ்சம் பெரிய சங்கீதமா இருக்கிறனால அதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை தான் நான் எடுத்தேன். இந்த சங்கீதம் 18 சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சங்கீதங்கள்ல கூறப்பட்ட வசனங்கள்ல வேதத்துல பல இடங்கள்ல நம்ம அதை பார்க்க முடியும். ஆனா அதே வசனம் கொண்ட இன்னொரு அதிகாரம் பழைய ஏற்பாட்டுல நம்ம பார்க்கிறோம். அங்க இதே வார்த்தைகளை நாம் வாசிக்கலாம். எவ்வளவு அற்புதம் இல்ல? முழு சங்கீதத்துல கூறப்பட்ட ஒரு சில அதுல மாறுதல்கள் இருக்கலாம், வார்த்தைகள் மாறலாம். ஆனால் முழு கருத்தும் இதுல இருக்கிற அத்தனையும் அந்த பகுதியிலும் நாம் வாசிக்கிறோம். அது என்ன பகுதி என்று சொன்னால், சாமுவேலின் இரண்டாவது புத்தகம் 22ஆம் அதிகாரம். இதோடைய இன்னொரு அடுத்தது ஒரு சிறப்பு, நான் இது எல்லா சங்கீதங்களையும் பார்த்து கொண்டு இருக்கும்போது இதுல ஒரு வார்த்தை என்னை மிகவும் அந்த முன்னுரையில ரொம்ப அருமையா சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய தாசனாகிய தாவீது. மற்ற இடங்கள்ல நம்ம வாசிப்போம், தாவீதின் சங்கீதம், சாலமோனின் சங்கீதம், ஆசாப்பின் சங்கீதம் அப்படின்னு ராகத்தலைவனுக்கு ஒப்புவிப்பது எல்லாம் நம்ம வாசித்துட்டே வரோம். ஆனா வெறும் ரெண்டே ரெண்டு சங்கீதத்துல தான் கர்த்தருடைய தாசனாகிய தாவீதுன்னு போடப்பட்டிருக்கு. அதுல 36ஆம் சங்கீதத்தை அதுல நம்ம பார்க்கிறோம். இந்த 18ஆம் சங்கீதத்துல இன்னும் சிறப்பாக என்ன கூறப்பட்டிருக்குன்னா, அவர் இதை தேவனுடைய கர்த்தருக்கு முன்பாக பாடினார். அதை நான் எந்த ரெஃபரன்ஸை வச்சு நான் அதை சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக கர்த்தருக்கு முன்பாக பாடினார்னு இல்லை. ஆனா 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னால் அங்க தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது, தாவீது ராஜா இதை கர்த்தருக்கு முன்பாக பாடினார். அதனால் இந்த சங்கீதம் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த சங்கீதமாக காணப்படுகிறது. இந்த சங்கீதத்துல நான் முன்னுரை சொன்னேன். மற்ற எல்லா சங்கீதங்களையும் முன்னுரையில நம்ம தியானிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்காது. வெறும் அது ஒரு பின்னணியை நமக்கு காட்டுகிற ஒரு முன்னுரையாக தான் இருக்கும். ஆனால் இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்ட முன்னுரை நம்மளை சிந்திக்க வைக்கிறதாய் இருக்கிறது. முதலாவது, தாவீது தன்னை கர்த்தருடைய தாசனாக கூறுகிறார், தன்னை அர்ப்பணிக்கிறார். நான் கர்த்தருடைய தாசன். அதாவது கர்த்தருக்காக எதையும் செய்ய ஆயத்தம் உள்ளவன் தான் அந்த தாசன். இங்க கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே இந்த பாடல் பாடப்பட்டது. இங்க நமக்கு கொடுக்கப்படுகிற செய்தி என்னவென்றால், விடுதலை நாள். விடுதலை நாள்னா என்னது? எல்லாம் முடிஞ்சு, எல்லா போராட்டங்களும் முடிஞ்சு, எல்லா விதமான கட்டுகள்ல இருந்து நமக்கு ஒரு விடுதலை பெற்ற ஒரு நாள். அதாவது இது நம்மளுடைய வெற்றியின் நாள். வெற்றியின் நாளில் தாவீது கர்த்தருக்காக பாடின ஒரு சங்கீதம். நாம் கர்த்தருடைய தாசர்களாய் நாம் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு வெற்றியை தருகிறார். முற்றிலுமாக நம்மை ஜெயம் கொள்கிறவர்களாய் மாற்றுகிறார். அடுத்தது கூறப்பட்டிருக்கு, எல்லா சத்ருக்கள் மற்றும் சவுல். ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க? சவுலும் தாவீதுக்கு சத்ருவா தானே இருந்தான். ஆனா ரொம்ப தெளிவாக 2 சாமுவேல் 22 அதிகாரத்திலையும் சங்கீதம் 18லையும் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, எல்லா சத்ருக்களுக்கும் மற்றும் சவுலுக்கும். இங்கே நமக்கு கிடைக்கிற செய்தி என்னவென்றால், நாம் கர்த்தருடைய தாசர்களாய் இருக்கும்போது நமக்கு இரண்டு விதமான ஜனங்கள் விரோதித்து வருவார்கள். நமக்கு சத்ருக்கள் இரண்டு விதமான ஜனங்கள் இருப்பார்கள். தாவீதை கர்த்தர் எல்லா சத்ருக்களிலிருந்து விடுவித்தாராம். அந்த பட்டியல்ல சவுல கொண்டு வரவே இல்லை. ஆனா அப்சலோமை கூட அங்க கொண்டு வந்துட்டார் போல இருக்கு. அதனாலதான் அவரெல்லாம் தனியா சொல்லவே இல்லை. இந்த சத்ருக்கள் எப்படிப்பட்ட சத்ருக்கள்? நம்ம அவருக்கு விரோதமாய் நமக்கு தெரியும். அந்த 1 சாமுவேல் 2 சாமுவேல முழுமையா நம்ம படிச்சு பார்த்தோம்னா தாவீதுக்கு விரோதமாய் எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள் வந்தது என்பதை நாம் அங்கே வாசிக்கலாம். அதுல அமலேக்கியர் அவருக்கு விரோதமாய் வந்தார்கள், மோவாபியர்கள் வந்தார்கள், பலிஸ்தியர்கள் வந்தார்கள், இப்படி பல விதமான சத்ருக்கள். இவர்கள்லாம் யார்? தேவனை அறியாத, தேவனை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள். இப்படிப்பட்ட ஜனங்கள் நமக்கு கர்த்தருடைய தாசர்களுக்கு விரோதமாய் எழும்புவார்கள். இன்றைக்கும் நாம் இதை உலகத்தில் பார்த்து கொண்டே இருக்கிறோம். கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத, கர்த்தரை விரும்பாத ஜனங்கள் அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அடுத்ததாக நம்ம அங்க பார்த்தோம்னா சவுலை எடுத்துக்கொண்டோமானால் சவுல் எப்படிப்பட்டவர் ஆயிருக்கிறார்? இவர் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் நமக்கு விரோதமாய் வரக்கூடும். இவன் நல்ல ஒரு கிறிஸ்தவன், நல்ல ஒரு விசுவாசி, இவர் எனக்கு என்ன தீங்கும் செய்ய மாட்டாருன்னு நம்ம யாரையுமே நம்ப முடியாது. அப்படிப்பட்ட ஜனங்களும் நமக்கு விரோதமாய் வருவார்கள். அதனால்தான் சவுலுன்றதை தனியாங்க நாம் காண்கின்றோம். அப்ப தேவன் நம்ம என்ன செய்யறாராம்? முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாய் மாற்ற விரும்புகிறார். அதனால எப்படிப்பட்ட சத்துருக்களாய் இருந்தாலும் அவர்களை நம்மை விட்டு நீங்களாக்கி வெற்றி லட்சியத்துக்குள்ளாக நம்மளை கொண்டு செல்கிறார். தாவீது இதை நமக்கு தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அழகாக எடுத்து காண்பிக்கிறார்.
இப்போ அடுத்ததான் நம்ம வந்து இந்த முழு சங்கீதத்தையும் நம்ம டிவைட் பண்ணி பார்த்தோம் என்றால், முதல் 6 வசனங்கள் நமக்கு அந்த வெற்றியின் ரகசியம் என்ன என்பதை தாவீது ராஜா நமக்கு அங்க கற்றுக் கொடுக்கிறார். 24 வசனம் இப்ப நம்ம வாசித்தோமே, அது வரைக்கும் நம்ம பார்த்தோமானால் இது வந்து இறந்த காலம், அதாவது பாஸ்ட் டென்ஸ்ல கர்த்தர் தாவீதுக்கு செய்தவற்றை அவர் விவரித்து கூறுகிறார். 25க்கு மேற்பட்ட வசனங்களை நாம் வாசித்து பார்த்தால் தேவன் நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும், அதாவது எதிர்காலத்திலும் நமக்கு என்ன செய்வார், அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உள்ள காரியங்களையும் தாவீது அங்கே கூறியிருக்கிறார். அதாவது இந்த சங்கீதத்திலே பாஸ்ட், பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர், கர்த்தர் நம்மை விடுவிக்கிற காரியத்தை இங்க 3 காலங்களுக்குரியதையும் இங்க அழகாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இன்றைக்கு நாம் முக்கியமாக தியானிக்க போகிறது இதுல வருகிற முதல் 6 வசனங்களை. அதிகமாக தியானிக்க நேரம் இருக்காது. அதனால 7ஆம் வசனத்துல இருந்து 24ஆம் வசனத்துல நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல நீங்க வாசித்து பார்த்தீர்களானால் தாவீதுக்கு கர்த்தர் எப்படிப்பட்ட விடுதலையை கொடுத்தார், எப்படி அவரை என்னென்ன காரியங்களை அவர் செய்து தாவீதை சத்துருக்களுக்கு மேல் ஜெயம் பெற கிருபை செய்தார் என்பதை நாம் அங்கே வாசிக்கலாம். இப்போ முதலாவது வசனத்தை நாம் எடுத்து வாசிப்போமே ஆனால் இங்க தாவீது வந்து அழகாக சொல்கிறார், என் பெலனாகிய கர்த்தாவே. ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கணும்னா அங்க நமக்கு என்ன தேவை தெரியுமா? ஒரு நல்ல பெலன் நம்ம கூட இருக்கணும். நம்மகிட்ட பெலன் இல்லைன்னா நாம் வெற்றி பெறவே முடியாது. பெலனற்றவன் தோற்றுதான் போவான், பெலன் உள்ளவன் சாதிப்பான், ஜெயிப்பான். அப்போ தாவீது தேவனை, கர்த்தரை தன்னுடைய பலமாக கொண்டிருக்கிறார். இங்க வந்து இந்த முதல் வசனத்துல இந்த பகுதியில நம்ம என்ன பார்க்கிறோம்னா, தேவனுடனே கூட நமக்கு இருக்கிற ஒரு பாண்டிங், அதாவது பிணைப்பு. தேவனுடன் தாவீதுக்கு இருந்த பிணைப்பை தாவீது அழகாக கூறி அவர் என்ன சொல்கிறார், இதுதான் என்னுடைய வெற்றியின் ரகசியம். அப்ப நாம் தேவனோடு பிணைந்திருப்போமே ஆனால், அவரோடு இசைந்திருப்போமே ஆனால் நாமும் ஜெயம் கொள்ள முடியும். ஏனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் தேவன் நமக்கு ஜெயத்தை தருகிறார். தாவீது இந்த ரகசியத்தை நமக்கு சொல்லி தருகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனோடு பிணைக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். தாவீது தேவனோடு எப்படி பிணைக்கப்பட்டிருந்தார், அதை நாம் தியானிக்கலாம். முதலாவது வசனத்துல அவர் சொல்லுகிறார், அவர் என் பெலனாகிய கர்த்தர். அதே மாதிரி மூன்றாவது வசனத்துல பார்த்தோம்னால், துதிக்கு பாத்திரராகிய கர்த்தர். அப்போ தாவீதுக்கும் கர்த்தருக்கும் அவருக்கு நடுவுல இருந்த பிணைப்பு என்னதுன்னா, அவர் தாவீது கர்த்தரை ஒரு துதிக்கு பாத்திரராகவும் தன்னுடைய பலமாகவும் கண்டார். அந்த பலத்தினால் அவர் ஜெயத்தை எடுத்தபடியினால் அவரை அவர் துதிக்கு பாத்திரர் என்று சொல்கிறார். அப்போ தாவீது வந்து இந்த இடத்துல கர்த்தருடைய அந்த தேவனுடைய குணாதிசயங்களை நமக்கு விவரித்து காட்டுகிறார். ஏன் அவர் கர்த்தரை தனக்கு பலமாக கொண்டார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இரண்டாவது வசனத்திலே அவர் பல காரியங்களை அங்க கர்த்தருடைய நாமங்களை அளவென்றால் கர்த்தருடைய குணாதிசயங்களை நமக்கு சுட்டி காட்டுகிறார். என்னென்னலாம் சொல்றார் பாருங்க. முதலாவது அவர் என்ன சொல்றார்? அவர் என்னவா இருக்காரு? நமக்கு கண்மலையாக இருக்கிறார். இப்போ கண்மலை, இப்போ இந்த இதை விவரித்து பார்க்கறதுக்கு முன்னால நான் அந்த பெலன்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, இன்னும் நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள ஒரு சின்ன உதாரணம். ஏதாவது ஒரு பொருளை நம்ம ஒரு ஆழத்துல தாழ்த்தி போடணும், ஒரு சமுத்திரத்துக்குள்ள தாழ்த்தி போடணும்னா நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? ஏதாவது ஒரு பாறை, கல், அதாவது தண்ணியில நீந்தக்கூடாத ஒண்ணுத்த அதுல கட்டி போட்டுட்டோம்னா அது என்ன ஆயிரும்? உள்ள போயிரும். இதே இது ஒருத்தனுக்கு நீச்சலே தெரியாது, சாக போற நிலைமை, அவருக்கு ஒரு கட்டை கையில கிடைக்குது. அந்த கட்டை என்ன செய்யும்? அந்த கட்டையை அவன் நன்றாக பிடித்து கொண்டால் அந்த கட்டை என்ன செய்யும்? தண்ணியில மிதக்கிறபடியினால் அவரை தண்ணியை விட்டு வெளியே கொண்டு வந்துரும். இதே மாதிரி ஏதாவது ஒரு பொருளை மேல உயரத்துல நம்ம அனுப்பணும்னா என்ன செய்யறோம்? அதுல காற்றை நிரப்பி, இப்போ பலூன்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பலூனை நல்லா காத்தா நிரப்பி பெரிய பலூன்ல நம்ம ஒரு விஷயத்தை கட்டி மேலே அனுப்புனா அது என்ன செய்யறோம்? மேலே உயர பறக்கும். அப்ப இதெல்லாம் என்னவா இருக்கு? இந்த பொருட்களுக்கு செய்ய அந்த சாதிக்க முடியாத காரியங்களுக்கு இது ஒரு பலனாக திகழ்கிறது. கர்த்தர் நமக்கு அப்படிதான் இருக்கிறார். அப்படிதான் தாவீது கர்த்தரை எல்லா சூழ்நிலைகளிலும் என்ன செய்தார்? தன்னுடைய பலனாக கொண்டார். இப்போ முதலாவது அவர் சொல்கிறார், அவர் என் கண்மலை. கண்மலையை பத்தி நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு 7:24 அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு புத்திமான் என்ன செய்வானா? கல்லின் மேல் தன் வீட்டை கட்டுவான். அப்ப அது என்ன காட்டுதுன்னா, ஒரு திட அஸ்திபாரம். நாம் நிலை நிற்கும் அஸ்திபாரம் கிறிஸ்து ஒருவரே. 1 கொரிந்தியர் 10:4 நாம் வாசிக்கிறோம், அவர் நம்மளுடைய ஞான கண்மலையாய் இருக்கிறார். இன்னும் அழகாக உபாகமம் 32:4 அவர் கண்மலை, அவருடைய கிரியை உத்தமமானது, அவருடைய வழிகள் எல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையும் மானவர். இப்படி அவர் கர்த்தரை அறிந்து கொண்டபடியினால் அந்த கர்த்தரை தன்னுடைய பலமாக ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் கர்த்தருக்கு அவர் கொடுக்கிற பேர் என்ன? என் கண்மலை, என் கண்மலை. அவர் தன்னை தேவனோடு இணைத்து கொள்கிறார்.
பாண்டிங் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விஷயம் ஒன்னா ஒட்டி கொள்றது தான், அதுக்கு இடையில வேற ஒண்ணுமே இருக்காது. அதுதான் பாண்டிங். அப்படிப்பட்ட ஒரு பிணைப்பு தான் தாவீது தேவனோடு வைத்திருந்தார். அப்போ அதுல அந்த அவரை பிணைக்கிற ஒரு காரியம் என்ன? முதலாவது அவர் தேவனை, கர்த்தரை தன்னுடைய கண்மலையாக கொண்டார். இரண்டாவதாக சொல்கிறார், என் கோட்டை. சங்கீதம் 62:2-6, இது நமக்கு நல்ல தெரிஞ்ச வசனங்கள் தான். அங்க அவர் என்ன சொல்கிறார்? நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் என் கண்மலையா இருக்கிறபடியினால் நான் கர்த்தர் என் கோட்டையா இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அப்போ உறுதியான ஒரு திடமான ஒரு அஸ்திபாரம் நாம் பெற்றுக்கொண்டோமே ஆனால் நாம் என்றைக்கும் அதில் அசைக்கப்படவே மாட்டோம். இதை தாவீது நன்றாய் அறிந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். மூன்றாவது அவர் சொல்கிறார், அவர் என் இரட்சகரும். அதாவது இரட்சகர் என்றால் யார்? நம்மை தப்புவிப்பவர். சங்கீதம் 91:3. அவர் எங்கேருந்து நம்மளை விடுவித்து காக்கிறார்? அவர் எதுலேருந்து தப்புவிக்கிறார்? வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோக்கும் நம்மை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். வியாதி பலவீனங்கள் வந்தாலும் அதிலிருந்தும் நம்மளை விடுவிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். சங்கீதம் 27:1 நாம் வாசிக்கிறோம், அவர் ஜீவனின் பலனானவர். அவர் ஜீவனின் பலனாய் இருக்கிறபடினால் அவர் நம்மளுடைய இரட்சகர். இப்படிப்பட்ட ரகசியத்தை தாவீது அறிந்ததினால் கர்த்தரை பலனாக ஏற்றுக்கொண்டார். நான்காவது அவர் தன்னோடு இவ்வாறாக பிணைத்துக் கொள்கிறார். அவர் சொல்கிறார், என் தேவன். தேவன் என்ன செய்கிறார்னா, தேவனுடைய டெஃபினிஷன் அவர் தானே ரொம்ப அழகா தேவன் தன்னை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்திருக்கிறார். ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலங்கரத்தினால் உன்னை தாங்குவேன். இதுதான் தேவனுடைய டெஃபினிஷன். என்ன செய்வாராம் அவர்? நமக்கு பலனை கொடுப்பார். இரண்டாவது அவர் நமக்கு சகாயம் செய்வார். நம்ம பலன் குறுகினவர்களாய் காணப்பட்டால் அந்த நேரங்களில் நமக்கு அவர் துணை நிற்பார். ஆபத்து காலத்தில் அவர் நமக்கு அனுகூலமான துணை. மூன்றாவதாக அவர் சொல்கிறார், அவர் என்ன செய்வாரா? நீதியின் வலங்கரத்தினால் நம்மளை தாங்குவாராம். இப்படிப்பட்டவரை தாவீது அறிந்து கொண்டார். ஐந்தாவதாக அவர் கூறுகிறார், என் துருகம். துருகம்னு சொன்னாவே நம்மளுக்கு நீதிமொழிகள்ல இருந்து ஒரு வசனம் பட்டுன்னு ஞாபகம் வந்துரும். என்ன வசனம் அது?
கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். அப்போ கர்த்தருடைய நாமம் தான் நமக்கு என்னவா இருக்கிறது? துருகம். இதை அறிந்த தாவீது தான் கோலியாத்திடம் போகும்போது எப்படி சொன்னாரு? நான் எதனால வருகிறேன் உனக்கு விரோதமா? சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நான் வருகிறேன். அந்த நாமத்தின் வல்லமையை அவர் அறிந்திருந்தார். அந்த நாமத்தை தனக்கு துருகமாய் கொண்டிருந்தார். அப்போஸ்தலர் 10:43 நாம் பார்க்கிறோம். இந்த நாமம் நமக்கு பாவ மன்னிப்பை தரக்கூடிய நாமமாக இருக்கிறது. தேவன் இயேசு தாமே சொல்லியிருக்கிற, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு கொடுப்பேன். அப்ப எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த நாமம் வல்லமையுள்ள நாமமாய் இருக்கிறது. நம்மளுடைய எல்லா குறைகளையும் அவர் தீர்க்கிற தேவனாய் நம்மோடு இருக்கிறார். பிலிப்பியர் 2:9-11 நாம் கர்த்தருடைய நாமத்தை பற்றி வாசிக்கிறோம். எல்லா நாமங்களிலும் மேலான நாமம். இந்த நாமத்தை தாவீது தன்னோடு சேர்த்து கொண்டார், இணைத்து கொண்டார். அடுத்ததாக அவர் சொல்கிறார், என் கேடகம். கேடகம்னு எதை கூறப்பட்டிருக்கு? எபேசியர் 6:16 நாம் வாசிக்கிறோம். விசுவாசம். விசுவாசம் நமக்கு கேடகமாக இருக்கிறது. இயேசு தாமே யோவான் 16:33 என்ன சொன்னாரு? உங்களுக்கு இந்த உலகத்துல என்ன இருக்கும்? அநேக உபத்திரங்கள் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அந்த விசுவாசம் யார் மேல் நமக்கு இருக்க வேண்டும்? இயேசுவின் மேல் இருக்க வேண்டும். அந்த கேடகம், அந்த இயேசுவை நாம் விசுவாசித்தோமே ஆனால் அவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறவராயிருக்கிறார். அதே போல 1 யோவான் 5:4 நாம் வாசிக்கிறோம். விசுவாசம் என்ன பண்ணுமா? இந்த உலகத்துல வருகிற எல்லா விஷயமும் நமக்கு விரோதமா வருது. ஆயுதங்கள், சத்ருவின் ஆயுதங்கள் நம்ம மேல் பாயும் போது நமக்கு கேடகமாய் நிற்கிறது விசுவாசம். இந்த விசுவாசம் என்ன செய்து? உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இதுதான் தாவீது கண்டறிந்த ரகசியம். அடுத்ததாக அவர் சொல்கிறார், என் இரட்சணிய கொம்பு. இரட்சணிய கொம்புனா என்னது? இது ஒரு symbol of strength or power or victory. இது ஒரு வெற்றியின் சின்னம், ஒரு வல்லமையின் சின்னம், ஒரு பலனின் சின்னமாக இருக்கிறது. லூக்கா 1:74-75 இங்க இரட்சணிய கொம்பை பற்றி நாம் அழகாக வாசிக்கிறோம். தமது ஜனத்தை சந்தித்து மீட்டு கொண்டு நம்மளுடைய சத்துருக்களில் நின்றும் நம்மை பகைக்கிற யாவருடைய கைகளிலிருந்தும் நம்மை ரட்சிக்கும்படிக்கு தமது தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். தாவீது ஒரு நல்ல தீர்க்கதரிசி. அவர் தன்னுடைய சந்ததியில் பிறக்க போகிற கிறிஸ்துவை நன்கு அறிந்திருந்தார். அந்த கர்த்தரை தன்னுடைய பலமாக அவர் கொண்டார். அவர் சொல்கிறார், இவர் ரட்சிப்பின் கொம்பாய் இருக்கிறார், சத்துருக்களுடைய கைகளுக்கு நம்மளை நீங்களாக்கி விடுவிக்கிறவராய் இருக்கிறார். கடைசியாக அவர் கூறுகிறார், என் உயர்ந்த அடைக்கலம். அடைக்கலம்னா என்னது? நம்ம போய் அதுக்குள்ள என்ன செய்யலாம்? புகுந்து பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து சிம்பிள் ஆஃப் ப்ரொடெக்ஷன், இல்லைன்னா எம்ப்ளம் ஆஃப் ப்ரொடெக்ஷன் கூட இதை சொல்லலாம். அண்ட் அன்வேவரிங் ஃபெய்த், அசையாத ஒரு விசுவாசம், நம்பிக்கையை நமக்கு தரக்கூடிய ஒரு இடமாய் இருக்கிறது. இங்க இந்த உயர்ந்த அடைக்கலம் நமக்கு என்ன செய்கிறது அப்படின்றத நாம் வாசிக்கிறோம். ஏசாயா 25:4, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாய் இருக்கிறேன். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் இருக்கிறீர். இந்த உயர்ந்த அடைக்கலம் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை, ஒரு நம்பிக்கையை தரக்கூடியதாய் இருக்கிறது. இதை தாவீது அறிந்தபடியினால் அவர் என்ன சொல்கிறார்? இந்த எல்லா குணாதிசயங்களையும் ஒன்று அடக்கி இருக்கிற அந்த கர்த்தரை நான் என்னவாக செய்வேன்? என் பலனாக கொண்டிருக்கிறேன். இது அவருடைய பிணைப்பு. நாம் ஒருவரோடு ஒருவர் பிணைந்திருப்போமே ஆனால் நாம் இரண்டு காரியங்களை செய்வோம். ஒன்று, நாம் அவர்களிடத்தில் அன்பு கூறுவோம். இரண்டாவது, எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை நம்பி நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இல்லைன்னா தேவை ஏற்படும் போது அவர்களை நோக்கி கூப்பிடுவோம். தாவீது இதை செய்ததாக அறிக்கையிடுகிறார். பாருங்கள், வசனம் 1 அவர் என்ன சொல்கிறார்? உம்மில் அன்பு கூறுவேன். ஏனென்றால் இவருடைய பலத்தை கொண்டு அவர் முற்றிலும் ஜெயம் கொண்டவராய் மாறினார். ரோமர் 8:37, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவராய் இருக்கிறோம். பிணைப்புன்று சொல்லும் போது ரெண்டு பக்கமும் என்ன இருக்கணும்? ஒட்டணும். அப்போ தேவன் நம்மேல் அன்பாயிருக்கிறார். அந்த அன்பின் கயிறு நம்மளை கட்டுகிறது. அந்த அன்பின் பிணைப்பு நம்மளை என்ன செய்யுது? அவரோடு ஒன்று சேர வைக்கிறது. அது எப்போ முழுமையாக சேரும் என்றால் நாம் அவரிடத்தில் அன்பு கூறும்போது. அவர் நம்மில் அன்பு கூர்ந்தார், நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோமா? தாவீது அடிக்கடி அறிக்கை செய்கிறார், நான் அந்த கர்த்தரில் அன்பு கூறுவேன்.
இரண்டாவதாக நாம் அவர்களை நோக்கி கூப்பிடுவோம். மூன்றாவது வசனத்துல அவர் சொல்கிறார், கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். அதாவது எல்லா காலத்திலும் அவரை நம்பி இருக்கிறபடினால் எந்த சூழ்நிலையிலும் என்ன வந்தாலும் எனக்கு பயம் இல்லை. நான் அவரை நோக்கி கூப்பிட்டால் போதும், அவர் ஓடி வந்து எனக்கு உதவி செய்வார். அவர் என்ன சொல்கிறார்? ஆறாவது வசனத்துல பாருங்க, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஜிக்லாக் என்ற ஊரிலே அமலேக்கியர் அவர்களுக்கு விரோதமாய் வந்து தாவீது அங்க இல்லாத நேரத்துல என்ன பண்ணிட்டாங்களா, அவருடைய மனைவி, பிள்ளை, குமாரர், குமாரத்திகள், அங்க ஊர்ல இருக்கிற அத்தனை ஸ்திரீகள் எல்லாரையும் சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். அது மட்டும் இல்லாமல் அதை அக்கினியினால் சுட்டெரித்தார்கள். தாவீது வந்து பார்க்கும்போது ஒரே அதிர்ச்சி, ஒன்றுமே இல்லையே. நம்மை யாராவது நம்மளை அடிச்சாங்கன்னா நமக்கு அந்த வேதனை அவ்வளவா தெரியாது. இங்க தாவீது என்ன சொல்கிறார்? நெருக்கத்திலே எனக்கு உண்டான நெருக்கம். இங்க பெரிய நெருக்கம், அவருக்கு பலவிதமான நெருக்கங்கள் பல இடங்கள்ல இருந்து வந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் இந்த இடத்துல 1 சாமுவேல் 30:4 நாம் வாசிக்கிறோம், தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் தாவீது என்ன பண்ணாராம்? தாவீது அவர் கூட இருந்த ஜனங்களும் ஆட்களும் சத்தமிட்டு அழுதார்களாம். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி. இந்த நெருக்கடியிலே அவர் வந்து தேவனை நோக்கி, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். நம்மளை ஒருவர் அடிக்கும் போது நாம் அந்த வேதனையை சகிக்கிறோம். ஆனால் நமக்கு முன்பாக நமக்கு பிரியமான ஒருத்தரை யாராவது ஏதாவது செய்தா நம்மளால் அது தாங்கிக் கொள்ளவே முடியாது. நிறைய இடங்கள்ல மிஷினரிகளை சித்திரவதைப்படுத்தும் போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மிஷினரிகளை அடிக்கவே மாட்டாங்க, மிஷினரிகளுக்கு துன்புறுத்தலை கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க கண் முன்னால அவங்க மனைவி பிள்ளைகளை சித்திரவதைப்படுத்துவாங்க. இப்போ மாது நீ இயேசுவை மறுதலிக்கிறாயா? அப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் தாவீதுக்கு இங்கே வந்தது. தாவீதுடைய எல்லா காரியத்தையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அந்த நேரத்துல தாவீது செய்த காரியம் என்ன தெரியுமா? அந்த இடத்துல நம்ம அந்த அதிகாரத்தை படித்து பார்க்கும்போது முடிவிலே தேவன் அவருக்கு, கர்த்தர் அவருக்கு வழி நடத்துகிறார். நீ போ, அவங்களுக்கு நீ வந்து அவங்களை பின்தொடர்ந்து போ, உனக்கு எல்லாம் பெற்றுக்கொள்வாய் என்று சொல்றார். அவன் ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான் என்பதை, பெற்றுக்கொண்டான் என்பதை நாம் அங்க வாசிக்கிறோம். ஆனால் அங்க தாவீதுக்கு இருந்த உறுதி என்ன தெரியுமா? 6வது வசனத்தை வாசிங்க. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இங்க வெறும் சத்துருக்கள் அவனை கொள்ளை அடிச்சுட்டு போல, உன்னாலதான் எங்களுக்கு எல்லாமே வந்ததுன்னு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, தாவீத கல்லெறிய ஆயத்தமாயிட்டாங்க. எவ்வளோ பெரிய இடுக்கன் இது, எவ்வளோ பெரிய, அவரே தனக்குரிய எல்லாத்தையும் இழந்து நிற்கிறாரு. அந்த இடத்துல இவர் மேல கல்லெறியணுமா? இப்படிப்பட்ட நெருக்கத்துல தான் தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். தேவன் அவனுக்கு செவி கொடுத்து வெற்றியை தருகிறார். இந்த இடுக்கங்கள் எப்படிப்பட்ட இடுக்கங்கள் என்பதையும், அவர் அந்த நெருக்கங்கள் எப்படிப்பட்ட நெருக்கங்கள் என்பதையும் 4 விஷயங்களை தாவீது இங்க கூறுகிறார். ஒன்று என்னது? 4வது வசனத்துல நாம் பார்க்கிறோம். அது என்னது? மரண கட்டுகள். அடுத்தது துர்ச்சன பிரவாகம். மூன்றாவது பாதாள கட்டுகள். நான்காவது மரண கண்ணி. இதுதான் சாத்தான் சத்ரு நம்ம வாழ்க்கையிலே கொண்டு வருகிற நெருக்கடிகள். இதிலே நாம் முற்றும் ஜெயம் கொண்டவர்களாய் மாற வேண்டுமே ஆனால் தாவீதை போல தேவனுடன் பிணைக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். இந்த சிறு பகுதியின் மூலமாக தாவீது தன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் சொல்லி கர்த்தருக்கு முன்பாக ஒரு வெற்றி முழக்கம் இடுகிறார். அதோடு கூட அவரை துதிக்கிறார். அது மட்டுமல்லாமல் நமக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கிறார். இந்த தேவனோடு, இந்த கர்த்தரோடு நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோமா? நாம் பிணைக்கப்பட்டு இருந்தால் அவரை நம்முடைய கண்மலையாக, கோட்டையாக, இரட்சணிய கொம்பாக, உயர்ந்த அடைக்கலமாக நாம் கொண்டிருப்போமே ஆனால் தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்கு சத்துருக்களின் மேல் விடுதலையை தருவார். இன்று நாம் யோசித்து பார்ப்போம். நான் எல்லா காலத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் அந்த தேவனோடு பிணைக்கப்பட்டிருக்கிறேனா அல்லது அவரை விட்டு விலகி போகிறேனா? தாவீது தவறுகளை செய்த போதிலும் தேவனிடம் வந்தார். ஏனென்றால் அவர் மன்னிக்கிறவர் என்பதை அவர் அறிந்திருந்தார். நாமும் இன்றைக்கு நம்மளை சிந்தித்து பார்ப்போம். இந்த தேவனோடு பிணைக்கப்பட்டவர்களாய் இருந்து அவரை அன்பு கூறுவோம். அவரை மாத்திரமே நாம் நோக்கி கூப்பிடுவோம். தேவன் தாமே நமக்கு கிருபைகளை அளிப்பாராக.